அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19-11-2025 அன்னைக்குங்க அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து தேங்காய் எவ்வளோ வரத்து வந்துச்சு, தொட்டி எவ்வளோ வரத்து வந்துச்சு, கொப்பரை எவ்வளோ வரத்து வந்துச்சு, என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு நீங்கள் பார்க்கலாமுங்க. வார வாரங்க புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமைங்க தேங்காய்ங்க, தேங்காய் தொட்டி, கொப்பரை தேங்காய் மூணுமே ஏலம் நடக்குங்க. 19-11-2025 நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த தேங்காய் வரத்துங்க 12,300 தேங்காய்ங்க. இதில் தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 90 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க மட்டை உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 59 ரூபா 10 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 68 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க நம்ம தேங்காய் தொட்டிங்க. தேங்காய் தொட்டி மொத்த வரத்துங்க 664 கிலோங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 29 ரூபா 29 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 1874 கிலோங்க. தேங்காய் பருப்புங்க காய்ச்சலுக்கும் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 180 ரூபா 99 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 225 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னொன்றுங்க, நம்ம அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா அன்னூர் தாலுக்கா அலுவலகம் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. அதையும் நோட் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.